Hi friends, welcome to Raji Vlogs. டேஸ்ட்டான காயில் பீக்கங்காயும் ஒன்றுங்க. பீக்கங்காயில் கடையல், பொரியல் இதெல்லாம் தான் வந்து செஞ்சு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பீக்கங்காய் கடலைப்பருப்பு அரைச்சி விட்ட குழம்பு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். பிஞ்சு பீக்கங்காயாக இருந்தால் செம சூப்பராக இருக்குங்க. நான் இந்த குழம்புக்கு பிஞ்சு பீக்கங்காயாக தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வெட்டி வச்ச மூணு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அதோட கருவேப்பிலையும் போட்டு நல்லா வந்து வணங்கணுங்க. அரை கிலோ பீக்கங்காய்க்கு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து நான் கடலைப்பருப்பு எடுத்து மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ குழம்புக்கு அரைச்சிக்கலாங்க. நான் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். அதோட தேங்காய் வந்து ஒரு கால் மூடி எடுத்திருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்புலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் சீக்கிரமாக வந்து ஜீரணமாகும். மூணு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் எடுத்திருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் வந்து சாம்பார் தூள் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி எடுத்திருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்தாச்சுங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம இப்போ வெட்டி வச்ச காயெல்லாம் சேர்த்துக்கலாம். காயெல்லாம் சேர்த்தாச்சுங்க. இதோட மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். இப்போது காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ இந்த காய் வந்து நல்லா வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வந்து வணங்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா எண்ணெயில் வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போடுறோங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருணுங்க. இந்த பேஸ்ட்டும் வந்து எண்ணெயிலேயே நல்லா வணங்கணும். எண்ணெயில் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விட்டு எடுக்கணுங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் எடுத்தோம்னா அரைச்சி விட்டு பீக்கங்காய் கடலைப்பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.